பல வருஷங்களா இந்தியாவோட எக்கனாமி கன்சம்ஷன் மூலமா தான் இயக்கப்படுது. ஆனா இப்போ ஒரு புது என்ஜின் வேகம் எடுத்து வர ஆரம்பிக்குது. முதலீடு சார்ந்த வளர்ச்சி. சாலைகள், நெடுஞ்சாலைகள், பாலங்கள் மாதிரியான லாங் டேர்ம் அசட்ஸ், அரசாங்கத்தோட முதலீடு, அப்புறம் அரசாங்கத்தோட மூலதன செலவு. நிதியாண்டு ரெண்டாயிரத்தி இருபதுல ரூபாய் மூணு புள்ளி மூணு லட்சம் கோடியிலிருந்து நிதியாண்டு இருபத்தி நாலுல ரூபாய் எட்டு லட்சம் கோடிக்கு மேல வளர்ந்திருக்கு. இது ஒரு குறிப்பிடத்தக்க முன்னேற்றம். அதோட இது நாட்டோட உள்கட்டமைப்பை கட்டி எழுப்புறதுல நீடித்த நீண்டகால உந்தலுக்கான ஒரு அடித்தளத்தை அமைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சாலைகள், ரயில்வே மற்றும் பாதுகாப்பு வரைக்கும் இந்தியா ஒரு புது கட்டுமான கட்டத்துல நுழைய வாய்ப்பு இருக்கு. அப்புறம் சில இன்வெஸ்டர்ஸ் இதை கவனிக்க தொடங்கியிருக்காங்க. சாப்டர் ஒன், முன்னணியிலிருந்து அரசு வழி நடத்துகிறது. இது வெறும் கொள்கை தலைப்புச் செய்தி மட்டும் இல்ல, இது வெளிப்படையான செயல்களை பத்தின விஷயம். சாலைக்கான மூலதனம் நிதியாண்டு இருபதுல ரூபாய் ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு கோடியிலிருந்து நிதியாண்டு இருபத்தி நாலுல ரூபாய் ரெண்டு லட்சத்தி மூவாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூன்று கோடியா அதிகரிச்சிருக்கு. ரயில்வேக்கான செலவுகள் அதிகரித்து நிதியாண்டு இருபதுல ரூபாய் ஐம்பத்தெட்டாயிரத்தி இருபத்தி எட்டு கோடியிலிருந்து நிதியாண்டு இருபத்தி நாலுல ரூபாய் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஏழு கோடியா அதிகரிச்சிருக்கு. தேசிய நெடுஞ்சாலை கட்டுமானம் நிதியாண்டு இருபத்தி மூணுல மூவாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஏழு கிலோமீட்டரை எட்டி இருக்கு. இது நிதியாண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பத்தாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தஞ்சு கிலோமீட்டரா இருந்தது. பாதுகாப்பு மற்றும் மலிவு விலை வீடுகள் கூட இதுல அதிக ஒதுக்கீடுகளை பெற்றிருக்கு. நீண்ட காலத்துக்கு பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்தக்கூடிய சொத்துக்கள்ல கவனம் செலுத்தப்படுறதா தெரியுது. சாப்டர் டூ, தனியார் முதலீட்டிற்கான அடித்தளத்தை அமைத்தல். கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்னன்னா, அதிக பொதுத்துறை செலவுகள் தனியார் துறை நிறுவனங்களை தங்கள் முதலீடுகளை அதிகரிக்கிறதுக்கு ஊக்குவிக்கும். இது நிர்வாகங்களோட கடன் அளவுகளை மிகவும் நிர்வகிக்கத்தக்கதா மாறுவதற்கும், செயல்படாத சொத்துக்கள் என்பிஏ குறைவதற்கும், உற்பத்தி இணைக்கப்பட்ட ஊக்கத்தொகைகள் பிஎல்ஐ திட்டம் மற்றும் மேக் இன் இந்தியா போன்ற முயற்சிகள் படிப்படியா உற்பத்திக்கு ஆதரவான சூழலை உருவாக்குறதுக்கும் வழிவகுக்குது. நிதியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அனைத்து புதிய திட்ட அறிவிப்புகளிலும் ஐம்பத்தொன்பது சதவீதம் உற்பத்தி துறையில இருந்தது. இது தனியார் மூலதனத்துல மெதுவா ஆனா நிலையான அதிகரிப்பை குறிக்கலாம். சாப்டர் த்ரீ, யார் பயனடையக்கூடும்? இந்த மாற்றத்தால சில கம்பெனிஸ் பயனடைய நல்ல நிலை இருக்கிறதா தெரியுது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபர்ம்ஸ்ல பல ஆர்டர்கள் வர்றதா பார்க்க முடியுது. மூலதன பொருட்கள், மின்சாரம், தளவாடங்கள் மற்றும் ரயில்வே தொழில்நுட்ப பிரிவுகள்ல ஆர்வம் அதிகரிச்சுட்டு வருது. சிமெண்ட், வீட்டு வசதி மற்றும் கட்டுமான வணிகங்கள் கூட ஏற்றத்தோட பாதையில பங்கு பெறுதுங்க. லாங் டேர்மோட தீமை பார்க்கும்போது இன்வெஸ்டர்ஸ்க்கு கன்சம்ஷன் முதலீடு சார்ந்த வளர்ச்சிக்கு இந்த மாற்றம் ஒரு புதிய பார்வையை வழங்கும். I C I C I Prudential sectoral or thematic schemes அந்த வகையான கட்டமைப்பு போக்குகளை பிடிக்க உதவும். ஏன்னா சில நேரங்கள்ல அமைதியா கட்டுறது காலப்போக்குல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இந்த மாதிரியான வீடியோக்களுக்காக.
மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடுகள் சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டவை. திட்டம் தொடர்பான அனைத்து ஆவணங்களையும் கவனமாக படியுங்கள்.